திரையுலகில் ஒரு ஹீரோவுக்கு ஒரு இயக்குனர் கதை பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஹீரோ சம்பள விஷயம் காரணமாக, கால் ஷீட் விஷயம் காரணமாக, இது மாதிரி பல காரணங்களால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடும். உடனே வேற ஒரு ஹீரோ அந்த படத்தை கைப்பற்றி அந்த படத்தை வேற லெவலில் நடித்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஹீரோ ஃபீல் பண்ணுவார், அடடா இந்த படத்தை நம்ம பண்ணிக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. இதற்கு ஓராயிரம் சம்பவங்கள் இருக்கு, ஓராயிரம் படங்கள் இருக்கு. உதாரணமாக தமிழ் சினிமாலேயே நாமளும் ஆயிரம் தடவை சொல்லிட்டோம். உதாரணத்துக்கு கஜினியில் வந்து அஜித்தா நடிக்க வேண்டியது, சூர்யா நடிச்சிட்டாரு. இந்தியன்ல ரஜினி நடிக்க வேண்டியது, kamal நடிச்சிட்டாரு. எந்திரன்ல kamal நடிக்க வேண்டியது, ரஜினி நடிச்சாரு. இப்படி பல உதாரணங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம purananooru sudha kongara இயக்கத்துல நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடிக்கதா இருந்த படம் டீசர்லாம் ஷூட் பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிகிற டைம்ல பார்த்தீங்கன்னா சூர்யா விலகிட்டாரு. இப்போ அந்த படம் தான் பராசக்தி அப்படிங்கிற டைட்டில் வச்சு sivakarthikeyan நடிப்புல வெறு வேகமா பரபரப்பா விறுவிறுப்பா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த படத்துல ரவிமோகன் தான் வில்லனா நடிக்கிறாரு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப எப்படி சூர்யாவோட purananooru படத்தை கைப்பற்றிய sivakarthikeyan அதே மாதிரி இன்னொரு படத்தையும் கைப்பற்றியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் மலையாளத்துல ஒரு படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு, முந்நூறு கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற அந்த படம் தான். ஆக்சுவலி அந்த படத்தோட இயக்குனர் ஜூட் ஜோசப் ஆண்டனி அப்படிங்கிற அந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா சிம்புவுக்கு ஒரு மிரட்டலான ஒரு கதையை சொல்லியிருக்காரு, பேன் இண்டியா கதை. இப்போ அந்த சிம்பு அவர்கள் இந்த படத்தோட கதையை கேட்டு மிரண்டு போயிட்டாரு. அதே சமயத்தில் வேல்ஸ் யூனிவர்சிட்டி நம்ம தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் பார்த்தீங்களா, வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல், அவரும் பார்த்து மிரண்டு போயிட்டாரு. சரி படத்தை உடனே ஸ்டார்ட் பண்ணலாம்னு அக்ரிமெண்ட் போட்டா சிம்பு அவர்கள் கேட்ட சம்பளம் அவங்கள மலைக்க வைக்கக்கூடியதாக இருந்துச்சு. உடனே சிம்பு இந்த படத்தை வந்து விலகிட்டார் அல்லது விலக்கப்பட்டார், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ சிம்புக்கு பதிலாக அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம sivakarthikeyan நடிக்கிறார் அப்படிங்கிறதான் விஷயமே. ஏற்கனவே purananooru என்கிற பராசக்தி அப்படிங்கிற பேன் இண்டியா படத்தை சூர்யா மிஸ் பண்ணாரு, sivakarthikeyan பிடிச்சிட்டாரு. இப்போ இன்னொரு பேன் இண்டியா படத்தை சிம்பு மிஸ் பண்ணிட்டாரு, sivakarthikeyan பிடிச்சிட்டாரு. ஸோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி purananooru பராசக்தியை sivakarthikeyan மாஸ் காட்டுறாரோ அதே மாதிரி இந்த படத்திலையும் சிம்புக்கு பதிலா sivakarthikeyan மாஸ் காட்டுவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.